பாருங்க எவ்வளோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வாடா, நீ தானே எல்லாம் வீடு வருவா. வா, ஓடி ஓடி ஓடி. தண்ணி போய் எவ்வளோ வந்துருக்கு பாரு, அடிச்சுட்டு காம்பவுண்ட் தூக்கி போயிடுச்சுடா. இங்கெல்லாம் மரம் இதெல்லாம் இது
காற்று இல்லை, எதுக்குன்னா அப்படி இருக்குது.
இந்த அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஓ, இங்கெல்லாம் கட்டி போட்டு எல்லாம் இடிச்சு போட்டுருச்சு பாரு. காதை அங்கே பாரு, அந்த பக்கம் ஒன்றும் இல்லை பாரு, எல்லாம் இடிச்சு இடிச்சு பாரு. இந்த கடல் வர்றது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் ரொம்ப டேஞ்சரான விஷயம். இவர் எப்படி வரும் பாரு சுழி, அங்கே பாரு தெரியுது, அங்கே சுழி தெரியும் பாரு. இங்கே தான் வந்து ஒரு 7 டாக்டர் தூக்கி போயிடுச்சு கடல்.
ஓ, அவங்க அதனால தான் அங்கேருந்து வராமல் இருக்காங்களா? ஆ,
ஒரு 8 மாதம் 7 டாக்டர் தூக்கி போயிடுச்சு. மீன் பிடிக்கிறாங்க பாரு, அழகா
ஓ, அண்ணா அங்கே போனா.
எப்படி அடிக்குது பாரு.
ஓ, அதனால அவங்க அங்கேருந்து இங்கே வராமல் இருக்காங்களா?
அவங்க போயிடுவாங்க, அவங்கள பிரச்சனை இல்லை.
இப்போ அவங்க போட்டு வரும்போது அந்த மாதிரி ஆகாத
அவங்க போட் அங்கே போய் அந்த கிராமத்துக்கு போயிடும். இந்த கிராமம் அங்கே ஒரு கிராமம் இருக்குடா.
பிக்குன்னு போயிடுமாண்ணா உள்ள?
ஆமா, இது இப்போ நிற்கிற வச்சு தண்ணி என்ன பண்ணுறது? விளாடலாம், பார்த்து விளாடணும். விளையாடுற பெருசு இல்லை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளாடணும் இந்த இடத்துல. அந்த மாதிரி கடல் இது. இப்போ அங்கங்கே குழி குழியாக தெரியுது, அதெல்லாம் சுழி வர இடம். அங்கே தெரியுது பாரு, அங்கே ஒரு பள்ளம், இங்கே ஒரு பள்ளம், அங்கே ஒரு பள்ளம். காம்பவுண்ட் இழுத்து கட்டிருக்காங்க, காம்பவுண்ட் தூக்கிட்டு போயிடுச்சு. காம்பவுண்டு இவ்வளோ தூரம் இல்லை, இழுத்து கட்டிருக்காங்க, தூக்கிட்டு போயிடுச்சு பாரு காம்பவுண்டு. நானும் வந்து எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு பீச்சுக்கு வந்து. வாங்க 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 வாங்க, அழகான கடல் பாருங்க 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 பாருங்க. வாடா வாடா. பிரச்சனை என்னன்னா, இப்படி வந்து இப்படி வரும், தண்ணி வரும், இப்படி விழுகும்.
ஆ,
அங்கே பின்னாடி அலை வருது பாருங்க, இங்கேயே வரும், இங்கே வரும் அலை.
மொபைல் எடியா, மொபைல் எடியா டக்குன்னு.
உனக்கு யாரா ரிவர்ஸ் ஓட சொல்றா? பைத்தியக்காரா, பயப்படாதடா.
நோ, பயப்படலாண்ணா.
ரிவர்ஸ் ஆனா ஓடுற, பின்னாடி திரும்பி போக வேண்டியதானே. திடீர்னு எவ்வளோ தூரம் வந்துச்சு தண்ணி. சன்செட்டு அப்படியே red colour ball, orange colour ball வந்து அப்படியே கடலுக்குள்ளே போகிற மாதிரி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இங்கே பிடிக்கிற மீன் தான் நாங்கள் சப்ளை பண்ணுறோம். அந்த மீன் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி தரமாக இருக்கும் மீன். எதுக்காக தரமாக இருக்கும்னா, இங்கே இருக்க மீன் வந்து வெறும் கடலில் இருக்க பாறையில் இருக்க பாசி அதிகமாக சாப்பிடும். அதனால மீன் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த இடத்துல. இந்த வங்கக்கடலில் மீன் எப்படி இருக்கும்னா சேத்து கடல் மீன். இங்கே வந்து பாறை அதிகமாக இருக்கும், அதனால தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும் மீன். சரிங்களா, பார்ப்போம். பாரு, கடல் அடித்த அடியில், நைட்டில் அடித்த அடியில் மண் எவ்வளோ ஹைட்டு வந்துருக்கு பாரு பள்ளம்.
எங்க இருக்க வருது பாருங்க, இது பள்ளம்.
அந்த கோயிலே அப்படி தூக்கிட்டு போயிடுச்சு.
இந்த டேஞ்சரான கடல் வந்து குளிக்கிறது இதெல்லாம் விளாட்றதெல்லாம் தெரியாதவங்க யாருமே வந்து வராதிங்க. குளிக்க ட்ரை பண்ண பார்த்தீங்கன்னா அழகை பார்த்து போயிட்டே இருங்க. சைலண்ட்டாக இருக்கும், சைலண்ட்டாக அடிச்சு தூக்கிட்டு போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு திருச்சியில் வந்த ஒரு 7 டாக்டர் சொல்கிற பேச்சு கேட்காம குளிக்க போய் இழுத்துட்டு போயிடுச்சு அவங்கள. அதுதான்
புளிப்பையா மண்டையா கையால.
சரிங்களா? யாருமே தயவு செய்து கடலுக்குள்ளே இறங்குறது ட்ரை பண்ணாதீங்க, குளிக்க ட்ரை பண்ணாதீங்க. இது வந்து ரொம்ப டேஞ்சரான ஸ்பாட்டு, எப்படி இருந்தாலும் ஆபத்து தான், பார்த்துக்குங்க. ஏன்னா எங்களுக்கே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எங்கள் பாப்பாவும் எங்கள் மச்சான் பையனையும் ஒரு வாட்டி இழுத்துச்சு, அப்படியே பிடிச்சிட்டு வந்துட்டேன். அதனால் யாராக இருந்தாலும் கவனம் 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 கவனம்.